Tower News வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். சென்னையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி 1000 போலீஸ் கொண்ட குழு ஒரு காலேஜில் பெரிய சோதனை நடத்தியிருக்காங்க. அந்த அதிரடி சோதனையில் நிறைய போதைப் பொருட்கள், கஞ்சா மிட்டாய்கள் நிறைய மாட்டியிருக்காங்க. அதில் சில பெண்களும் மாட்டியிருக்காங்க. ஸோ அங்கே என்ன நடந்துச்சு, அந்த காலேஜில் எத்தனை பேர் மாட்டினாங்க, யார் யார் அதன் பின்னாடி இருக்காங்க, இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்ப்போம் வாங்க. கடந்த வாரம் போலீஸ்க்கு ஒரு ரகசிய தகவல் கிடைக்குது. செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரி அருகே ஒரு தனியார் கல்லூரியில போதைப் பொருட்களின் பழக்கம் ரொம்ப அதிகமாகி இருக்கு. அந்த தகவல் கிடைச்சதுக்கு அப்புறம் அபின் தினேஷ் போதக் அப்படின்ற ஒரு கமிஷனரோட, தாம்பரம் கமிஷனரோட தலைமையில 1000 பேர் கொண்ட குழு அங்க இறங்குறாங்க. அந்த குழு அங்க இருக்கக்கூடிய தனியார் விடுதி மட்டும் இல்ல, மாணவர்கள் தங்கி இருக்கக்கூடிய வீடு மற்றும் மாணவர்கள் எங்கெங்கெல்லாம் தங்கியிருக்காங்களோ சிறிய சிறிய விடுதி அது போன்ற இடங்கள்ல நிறைய சோதனைகள் மேற்கொள்றாங்க. அந்த சோதனை மேற்கொள்ளும் போது நிறைய கிலோ கணக்கில் கஞ்சா, கஞ்சா மிட்டாய், போதை ஊசிகள், பாங்குன்னு சொல்லக்கூடிய அந்த புகை ஊதும் குழாய்கள், அந்த மாதிரி நிறைய மாட்டியிருக்கு. இது மாணவர்கள் மட்டும்தான் மாட்டிருக்காங்கன்னு கேட்டால் மாணவிகளும் மாட்டியிருக்காங்க. ஸோ 17 மாணவர்கள், ஒரு மாணவின் உட்பட ஒரு 18 பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. அது போக 32 மாணவர்கள் கொஞ்சம் அக்யூசேஷன்ல வச்சு கொஞ்சம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. போலீஸ்க்கு ரகசிய தகவல் கிடைச்சது எப்படின்னு பார்த்தோம்னா, அப்பின் தினேஷ் பொதக் அப்படின்றவர் ஒரு ரா ஏஜெண்டா இதுக்கு முன்னாடி இருந்திருக்காரு. ஸோ உளவுத்துறையோட கான்டாக்ட் அவர்கிட்ட அதிகமாகவே இருந்திருக்கு. ஸோ அவருக்கு ஒருத்தர் வந்து ஒரு நியூஸ் கிடைக்கிறது. அந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா, பொத்தேரியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தனியார் காலேஜில் வந்து மாணவர்கள் வெளியே தங்கியும் படிக்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க வீட்டில் இருந்து வந்து நிறைய கஞ்சா புழக்கம் இருக்கிறதாகவும், அதற்காக நிறைய சண்டைகள் நடந்திருக்கிறதாகவும், ரவுடிகளோட கான்டாக்ட் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கிறதாகவும் அவருக்கு கிடைக்குது. அதன் அடிப்படையில் ஒரு 1000 பேர் கொண்ட குழு அங்கே அதிரடி சோதனையில் இறங்குறாங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் டக்குன்னு இறங்கி ஒவ்வொரு வீடாக தேடும்போது நிறைய போதை பொருட்கள் மாட்டுது, கஞ்சா மிட்டாய்கள் மாட்டுது, கஞ்சா வந்து ஒரு பாங்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பீப்பாயில் வந்து அடைக்கக்கூடிய ஒரு விஷயம் மாட்டுது, அது போக ஊசிகள் நிறைய மாட்டுது. இது எல்லாத்தையும் கண்டினியூவாக தேடிட்டே போயிட்டு இருக்கும்போது மாணவர்கள் மாணவிகள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த மாதிரி கஞ்சா புழக்கத்துக்கு அடிமையானதாகவும், அவர்கள் அதை கஞ்சா எடுத்துக்கொண்டு ஒரு தவறான செயல்களில் நிறைய ஈடுபடுறதாகவும் நிறைய போலீஸ் வந்து தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கஞ்சா புழக்கம் வந்து அங்கே வந்து செங்கல்பட்டில் வந்து ஒரு A+ rowdy இருக்காரு. அவர்கிட்ட மாட்டும் போதே ஒரு 2.5 கிலோ கஞ்சாவும் அது போக நிறைய கத்திகளும் நிறைய ஆயுதங்களுமே மாட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரவுடிகள் வீட்லேயே நிறைய கஞ்சா மாட்டியிருக்கு. அவங்க எல்லாமே இந்த காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விடுதிகள்லையும் தங்கியிருக்காங்க, ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. இது ஒரு தொழிலாகவே, பெரிய தொழிலாகவே எடுத்து நடத்திட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதே போன்று கடந்த வாரம் பார்த்தோம்னா கோவையில் ஒரு தனியார் கல்லூரியிலையும் இதே மாதிரி சோதனை நடந்திருக்கு. ஒரு 15 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது போக அங்கே 10 கிலோ கஞ்சா கிடைச்சதாகவும் நிறைய வெப்பன் மாட்டினதாகவும் சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து சென்னையில் மட்டும் இல்லை, தமிழகத்தில் நிறைய இடங்கள்ல இந்த கஞ்சா புழக்கத்துலலாம் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், ஒரத்த நாட்டில் வந்து ஒரு பெண்ணை, அதாவது ஒரு ஐடி ஊழியரை கஞ்சா அடிச்சுட்டு போய் நிறைய பேர் ரேப் பண்ணதாக பார்த்துருப்பாங்க. இது வந்து அங்கே மட்டும் தான் நடந்துச்சான்னு கேட்டால் இங்கே நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இவர் சீமான் அவர்களுமே என்ன மேற்கோள் சொல்லியிருக்காருன்னா, இங்கே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து கொலை செஞ்சவங்கெல்லாம் எப்படி நார்மலாக வந்து சின்ன பசங்க கொலை பண்ணிட்டாங்களா, அவங்களுக்கு என்ன அவ்வளோ பெரிய தைரியம் இருக்கா, எல்லாமே போதைக்கு அடிமையானவங்க தான். ஸோ இங்கே போதையோட புழக்கம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அது அரசாங்கம் எப்படி தடுக்க போகுது, என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி தான் நிறைய அரசியல் விமர்சகர்களும் அரசியல்வாதிகளுமே இந்த கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. தமிழகத்துல போதைப் பொருட்களின் புழக்கம் ரொம்பவே அதிகரிச்சிருக்கிறதா மக்களுமே சொல்றாங்க. ஸோ இதற்கான அதிகபட்ச நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் ரொம்ப வலியுறுத்துறாங்க. ஸோ இது போன்ற விஷயத்தை கூடுதல் கவனம் எடுத்து மக்களுக்காக தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ்.